டெய்லி ஒரு விதவிதமான குழம்பு வைக்கிறதுக்குன்னே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம அடுப்படியில் செலவு பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா 5 நிமிஷத்தில் ஒரே குக்கரில் உங்கள் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பருப்பு ரெசிபி தாங்க இது. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சோறுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு குக்கரில் மசூர் தால் அரை கப் அளவு எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி வச்சிடுங்க. துவரம் பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட 2 தக்காளி, 10 பல் தோல் உரிச்ச பூண்டு, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு, கார தேவைக்கு 2 பச்சை மிளகாய், கறி மசாலா பவுடர். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதோட மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு, நெய் 2 டேபிள் ஸ்பூன். இது முழுகக்கூடிய அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி இதில் சேர்த்து குக்கரில் ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி குவிக்கான சமையலுக்கு நம்ம Kayal Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கும். இப்போ நல்ல 3 விசில் வந்துடுச்சு. பருப்பும் நல்லா மசிய வெந்திருக்கு. இப்போ கொஞ்சோண்டு சுடு தண்ணி கொஞ்சம் தேவைன்றதுனால நான் சூடான தண்ணி ஒரு 1/4 கப் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பச்சை தண்ணி எப்போதுமே எந்த குழம்புக்கும் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சூடான தண்ணியை தான் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் நான் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகளும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொரு பேனில் நல்ல நெய் 2-3 டேபிள் ஸ்பூன் விட்டுங்க. அதோட தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 டீஸ்பூன், கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், காஞ்ச வத்தல் 2, பே லீஃபு 1, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவு, மேத்தி 1/4 டீஸ்பூன் அதையும் கசக்கி சேர்த்துங்க. தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ சூப்பரான தாளிப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை உடனே அடுப்பை ஆஃப் தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து குக்கரில் நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த பருப்போட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம சர்வ் பண்ணும்போது பருப்பை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு கடைசியாக இந்த தாளிப்பை அதை மேலே ஊற்றி அதை சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. இதை சுட சுட சோறோட அல்லது புலாவோட, கீ ரைஸோட, ஜீரா ரைஸோட, சப்பாத்தியோட எல்லாத்துலேயும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி இலைகளையும் தூவி நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு குத்து சோறு அதிகமாக தான் சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.